Hi friends, first of all இந்த vika ஃபேன்ஸ் எல்லாருமே என்னை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அப்படி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருந்தால் சாரி. அண்ட் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் வந்து இது. உங்களை விட எனக்கு வந்து LP Lakshmi Priya அவர்களை வந்து ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பிடிக்கும். நான் போட்ட இன்னைக்கு ஒரு வீடியோ வச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து நீங்கள் தப்பாக வந்து பேசக்கூடாது. என்னுடைய சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் அவங்களுக்காக ஓன் வாய்ஸில் வந்து சாங்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்காக டெடிகேட் பண்ணி என்னோடய ஓன் வாய்ஸில் வந்து சாங் எல்லாமே பாடியிருக்கேன். அது எதனால் அப்படின்னா அந்தளவுக்கு எனக்கு LP வந்து பிடிச்சதுனால தான் இவ்வளவுமே பண்ணியிருக்கேன். ஒருத்தவங்களை பிடிக்காதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வந்து பண்ண மாட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம LP வந்து சுவாமி போஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு போஸ்ட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வேளை ஒன் சைடாக அவங்களுக்கு அந்த ஒரு love இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இது வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் ஒரு மைண்ட் செட்டில் நான் ஒரு கான்செப்டில் வந்து போட்டிருந்தேன். பட் இந்த LP அவங்க ரசிகர்களும் மற்றும் ஆப்போசிட் ஒரு குரூப் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து வேற மாதிரி கமெண்ட் பண்ணி பண்ணியே இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணியே இந்த கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு என்ன என் பழைய கடைசியில் பழைய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து போட்டாங்க. நீ வந்து LP பற்றி தப்பாக பேசுகிற, LP பற்றி தப்பாக பேசுகிற அப்படின்னே சொல்லி வந்து இது பண்ணுறாங்க. ஏங்க LP உங்களை விட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் எதுக்குங்க அவங்கள வந்து தப்பாக பேச போகிறேன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம LP யும் வந்து விஜயும் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா எனக்கு தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. பட் நான் வந்து என்ன அப்படின்னா ஸ்டோரி மாதிரியே வந்து இவங்களோட லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு சைடாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமோ, இருந்தாலும் இவங்க வந்து போஸ்ட் அவங்க போட்டதுக்கப்புறம் ஒன்று போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுறதுல வந்து ஒரு நியாயமே இல்லை. உன்னுடைய சேனலை வந்து ரிப்போர்ட் கொடுக்குறோம், பேன் பண்ணுறோம், அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க ஒருத்தங்களை. அதாவது நம்ம ஒரு இது வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்து போடுவோம். நான் வந்து ஓப்பனாக அங்கே வந்து ஒரு வார்த்தை கூட எங்கேயுமே எந்த ஒரு இடத்துலையுமே LP வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பேசியிருக்க மாட்டேன். அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களை விட எனக்கு வந்து LP வந்து ரொம்ப பிடிக்குங்க. நான் எதுக்கு LP வந்து தப்பாக வந்து பேச போகிறேன்? அந்த அளவுக்கு LP யோட ஒவ்வொரு வெற்றிலையுமே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பேன். இவங்க ஆங்கர் ஆகட்டும், ஹோஸ்ட் ஆனது, இது எல்லாமே எல்லாத்துலேயும் வந்து எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியும். ஒரு சிஸ்டராக வந்து அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவங்களோட அந்த ஒரு எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது, அவங்களோட ஸ்பீச்சு, அவங்களோட அந்த கான்ஃபிடென்ட், அந்த பாசிட்டிவாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து பிடிக்கும். அவங்களோட ஒவ்வொரு ஷேர் பண்ணுற மெயினாக அவங்களோட கோட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு வந்து நான் மிகப்பெரிய வந்து அடிமை. அது தயவு செஞ்சு LP அக்கா நீங்கள் சப்போஸ் என்னுடைய சேனல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும். இதில் இருந்துட்டு நான் உங்கள் மேலே எவ்வளோ ஒரு அந்த லைக் வச்சுருக்கேன், பாசம் வச்சுருக்கேன், அன்பு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கணும். கீழே கமெண்ட்ஸ் வந்து என்ன பேசுகிறாங்களோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் வந்து டிசைட் பண்ணாதீங்க. உங்களோட அந்த பாசிட்டிவிட்டி கோட்ஸ்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரெகுலராக நான் வந்து மைண்ட் அப்செட்டாக இருக்கும் போதெல்லாம் அதை வந்து பார்த்துப்பேன். ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திசை திருப்புறாங்க ஒவ்வொருத்தங்களையுமே. நாம் ஒரு மைண்ட் செட்டில் ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா அதை வந்து வேறு மாதிரி அவங்களா கமெண்ட் பண்ணி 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 வேறு மாதிரியாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போட்ட வீடியோ மூலமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ தயவு செஞ்சு நீங்களாக ஒன்று முடிவு பண்ணிக்கிட்டு நீங்களாக ஒன்று வந்து பேசாதீங்க. LP பற்றி வந்து தப்பாக பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவும் இல்லை. அதேமாரி நிறைய உடனே இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு உடனே LP and vika haters இருப்பாங்க இல்லையா, அவங்க உடனே வந்துட்டு இதை வந்து பெரிய பூதாகரமாக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. பட் அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லை. எனக்கு வந்து LP வந்து மேலே வந்து எந்த ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவங்க மேலே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் முரண் வேறுபாடும் இல்லை. LP அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்பவே அக்கறை இருக்குது. அவங்களுக்கு நல்ல லைஃப்பில் அமையிறதுல வந்து எனக்குமே ஒரு வந்து ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ தயவு செஞ்சு என் மேலே நீங்கள் யாரும் வந்து இதை கோவிச்சிக்க வேணாம். அப்புறம் நிறைய பேர் வந்து சேனல் ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அப்படிலாம் பண்ணுறதுனால அடுத்தவங்க உழைப்பை வந்து கெடுக்கிறதுல உங்களுக்கு என்னங்க இருக்குது? நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு நான் இதில் எது ஏனும் பண்ணல. இதை வச்சு சப்போஸ் அப்படி வந்தாங்களா கூட அடுத்தவங்க லைஃப் பற்றி நீங்கள் எதுவுமே வந்து டிசைட் பண்ணாமல் நீங்களாக ஒன்று வந்து இது பண்ணாதீங்க. என்னுடைய சேனலை வந்து ரிப்போர்ட் பண்ணி நீங்கள் கேன்சல் பண்ணுறதுல உங்களுக்கு அப்படி என்னங்க ஒரு சந்தோஷம்? அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி அடுத்தவங்களோட வாழ்க்கையை சீரழிச்சு தான் உங்களுக்கு சந்தோஷப்படணும் அப்படின்னா அதுவும் பண்ணிக்கோங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் வேறு என்ன பண்ணுமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிக்கிறேன். ஆனால் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாதீங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. நான் LP பற்றியோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்லலை அப்படிங்கிறத வந்து இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிறேன். அப்படி நீங்கள் தப்பாக புரிஞ்சிருந்தால் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி சாரி சாரி.